அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்து 4 கிரகநிலைகள் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வாரத்தில் அஷ்டமஸ்தானமாக இருந்தாலும் செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நல்ல செய்தி உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. பிப்ரவரி 7ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்து சூரியன், புதன் மற்றும் சந்திரன் ஆகிய 4 கிரகநிலைகளும் சஞ்சரிப்பது நிச்சயமாக நல்ல செய்தி கிடைப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உறுதிப்படுத்துகின்றன. எனவேதான் நிச்சயம் நல்ல செய்தி வருவதற்கு ஏற்றதொரு வாரமாக இந்த வாரம் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் என்பது உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது. ஏனென்றால் நவ கிரகங்களிலே பூமிகாரகன் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. நவ கிரகங்களிலே உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய கிரகமாக இந்த வாரத்தில் நிச்சயமாக செவ்வாய் மட்டும்தான் இருக்கிறார். அப்படிப்பட்டவர் மங்களகாரகன், உத்தியோகக்காரகன், சகோதரக்காரகன், பூமிகாரகன் என்று பல்வேறு வகையான பெயர்களில் அழைக்கப்படுகிறாருங்க. பல்வேறு வகையான பணிகள்ல தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படுகிறார். சனிக்கு அடுத்தபடியாக மக்கள் அதிகம் பயப்படுவது என்றால் நிச்சயமாக அது செவ்வாயை கண்டுதான். ஏனென்றால் சுப நிகழ்வு சிறப்பாக நடைபெற வேண்டும் என்றால் செவ்வாயின் பங்களிப்பு மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய் சாதகமற்று இருந்தால் நிச்சயமாக சுப நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பே கிடையாது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்தக்கூடியவர் செவ்வாய். அப்படிப்பட்டவர் உச்சம் பெற்று சஞ்சரிப்பது பல்வேறு வகையில அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சுப செய்தி, திருமணம், புத்திர பாக்கியம், குடும்ப ரீதியாக வருமான உயர்வு, உத்தியோக ரீதியாக ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள், தொழில் ரீதியாக அதிரடியாக புதிய திட்டங்களை செயல்படுத்துதல், அது மட்டுமல்லாது லாபத்தை அதிகப்படுத்துதல், புதிய ஒப்பந்தம், புதிய கிளை திறத்தல் என பல்வேறு வகையான நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான வாரமாக அமைவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உறுதிப்படுத்துகிறார் உச்சம் பெற்ற செவ்வாய். அவருடன் இணைந்து முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியனும் சஞ்சரிப்பது பல்வேறு வகையில ஏற்படக்கூடிய அலைச்சல்கள், ஆரோக்கிய தொல்லைகளை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்க போகிறாருங்க. எனவே உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது வித்யாகாரகன் என்று சொல்லக்கூடிய புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் அபரிவிதமான அறிவாற்றலை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறாருங்க. இது புதனின் அமைப்பு காரணமாக.
மிக தெளிந்த துல்லியமான அறிவாற்றல் கிடைக்கும். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகள் அனைத்திலும் மிக பெரிய அளவில் அதிக மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. இது மட்டுமல்லாது சந்திரனும் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரனும் இணைந்து சஞ்சரிப்பதால் பல்வேறு வகையான யோகங்கள் கிடைக்கிறது. அதிலும் சூரியன் சந்திரன் இணைந்து மகர ராசியில் வீற்றிருக்கக்கூடிய இந்த தருணமானது தை அமாவாசையாக பார்க்கப்படுகிறது. மிக முக்கியமான அமாவாசை தினங்கள்ல மிக முக்கியமான ஒன்றாகவும் இந்த தை அமாவாசை பார்க்கப்படுகிறதுங்க. இப்படிப்பட்ட தை அமாவாசையின் சிறப்பும் இந்த தருணத்தில் அமைந்திருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் வெற்றி வாய்ப்புகளும் நல்ல செய்திகளும் நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. அது மட்டுமல்லாது முதன்மை கிரகமும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய குரு பகவான் நவ கிரகங்களிலே முழு சுப கிரகமாக இருக்கிறார். அப்படிப்பட்டவர் தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீட்டில் மிக வலுவாக அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார். இது பல தடைகளை விலக்கி நன்மை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த வாரத்தில் மிகவும் வலுவாக தனது ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க சனி. சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது பல்வேறு வகையான சங்கடங்களை நீக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நவ கிரகங்களிலே நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படுபவர் தான் சனி பகவான். அப்படிப்பட்டவர் ஆட்சி பலம் பெற்றிருப்பது பல்வேறு வகையான சங்கடங்களை நீக்கி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொழில் மற்றும் உத்தியோக ரீதியான நல்ல செய்திகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அது மட்டுமல்லாது சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்கிறாருங்க. ஏனென்றால் பாவ கிரக சேர்க்கை இல்லாமல் இந்த வாரத்தில் தனித்து சஞ்சரிக்கிறார். அது மட்டுமல்லாது சந்திரனுடன் வாரத்தின் துவக்கத்தில் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. சுக்கிரன் சந்திரன் இணைவது பல்வேறு வகையில பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. 6லிருந்து 8ஆம் தேதி வரை திட்டமிட்ட பொருளாதார ரீதியான பணிகள்ல மிக சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் சஞ்சரிக்கிறாருங்க. இது மட்டுமல்லாது சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் தனுசு, மகரம், கும்பம் மற்றும் மீனம் ஆகிய இடங்கள்ல சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரனின் அமைப்பு நீச்ச நிவர்த்தி பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வாரத்தில் அனைத்து விதமான காரியங்களிலும் தடைகள் இல்லாமல் முன்னேற்றத்தை நிறைந்து வருவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேதுவும் நிஜ வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் அதிரடியான திருப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கின்றன. ராகு மீன ராசியிலும் மோட்சக்காரகரான கேது கன்னி ராசியிலும் சஞ்சரிப்பது பெரிய அளவிற்கு சங்கடத்தை ஏற்படுத்தாமல் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது நேர்மையான சிந்தனையுடன் அனைத்து விதமான பணிகளை எதிர்கொள்வதற்கான வாய்ப்பும் நேர்மறையான சிந்தனைகள் தலை துவங்குவதற்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே பல சங்கடங்கள் நீங்கி நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. மேலும் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறார். சூரியன் மற்றும் சனி இணைவது பல சங்கடங்களை நீக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் நிச்சயம் நல்ல செய்தி உண்டு என்பதை கிரகநிலைகளின் அமைப்பு இப்படி தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பது அவ்வளவு சிறப்பான வரவேற்கத்தக்க அமைப்பு இல்லை என்றாலும் கூட அவரது உச்ச வீடாக அஷ்டமஸ்தானம் பார்க்கப்படுகிறதுங்க. எனவே உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைந்து சூரியன், புதன் மற்றும் சந்திரன் சஞ்சரிக்கக்கூடிய தருணம் என்பது அஷ்டம பாதிப்புகளை விலக்கி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளையும் எதிர்பார்க்கக்கூடிய புதிய சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த தருணத்தில் நவகிரகங்களிலே வலிமை வாய்ந்த குரு, சனி ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் மிதுன ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் உள்ளன. லாபத்தில் குருவும் பாக்கியஸ்தானத்தில் சனியும் இருப்பது பல சிரமங்களை விலக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நிழல் கிரகங்களும் சாதகமாக இருக்கின்றன. மேலும் சந்திரனும் இந்த வாரத்தின் துவக்கத்தில் சுக்கிரனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. ஏழில் சந்திரன் இருப்பது எதிர்பார்ப்புகளை இந்த வாரத்தின் துவக்கத்திலே பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. 8ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரை சந்திரன் அஷ்டமத்தில் வீற்றிருக்கிறாருங்க. அப்போது உச்சம் பெற்ற செவ்வாய் மற்றும் சூரியன் புதனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். ராசியின் அதிபதியான புதனுடன் இணைந்து அஷ்டமத்தில் சஞ்சரிப்பதால் நிச்சயமாக அஷ்டம பாதிப்புகள் விலகுகிறது. எனவே அவற்றை எண்ணி குழப்பம் அடைய வேண்டாம். அதற்கு பிறகு மிக வலுவாக 9ஆம் இடத்தில் சனியுடன் இணைகிறாருங்க. சனியுடன் இணையக்கூடிய சந்திரனின் அமைப்பு நல்ல பல உத்தியோக ரீதியான புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த வாரத்தின் இறுதியில் ராகுவுடன் சந்திரன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். எனவே விபரீதமான நல்ல பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. மேலும் சிறந்த வாரமாக மாற்றிக்கொள்ள மிதுன ராசிக்காரர்கள் இந்த வாரத்தில் வருகின்ற தை அமாவாசை தினமான 9ஆம் தேதி அன்று நிச்சயமாக முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நல்ல பலனும் முன்னேற்றமும் மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.